வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
Welcome to IPS Finance. நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 81 புள்ளிகள் அதிகரித்து 24,833 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 320 புள்ளிகள் அதிகரித்து 81,633 நிறைவடைஞ்சிருக்கு. வாங்க, இன்னைக்கு Nagappan சார் கிட்ட பேசுறதுக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. டைரக்டா அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், நீங்க மார்க்கெட்டை பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம நேயர் வந்து நேற்று ஷோல ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாரு. BAT means British American Tobacco, not British Asian Tobacco அப்படின்னு சில பேர் லைக்ஸும் போட்டிருந்தாங்க. எது சார் சரி?
நான் வசமா மாட்டிக்கிட்டேன் நம்ம வாசகர்கள்ட்ட. நான் எனவே சிரிக்கக்கூடிய மேட்டர்ல அது வருத்தம் தெரிவிச்சுக்கணும். என்னன்னா, நான் வந்து பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோன்னு சொன்னதை தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த கமெண்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் திரும்ப போய் போட்டு கேட்டப்ப பிரிட்டிஷ் ஏஷியன் டொபாக்கோன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து ஒரு ஃப்ளோல தப்பு பண்ணக்கூடாது. பட் அது நான் வந்து பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோன்னு சொன்னதா நினைச்சுக்கிட்டு அதை சொல்லியிருந்திருக்கேன். அது தவறு தான், அதுக்கு வருத்தம் தெரிவிச்சுக்கோ. பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ அப்படிங்கிறது தான் பேட் அப்படிங்கிறதோட எக்ஸ்பான்ஷன், அதுதான் கரெக்ட். அதை நம்ம கட்டாயம் சொல்லணும் இந்த நேரம்.
ஏங்கிறனால ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஏற்பட்டுருச்சு. சார், தொடர்ந்து நம்ம வந்து இந்த ப்ரொமோட்டர் செல் பண்றதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஐடி பார்த்தோம், இண்டிகோ பார்த்தோம், நேற்று பேட் சொன்னீங்க.
ஆமா,
தொடர்ந்து வந்து என்ன சார் ப்ரொமோட்டர்ஸ் வித்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் ப்ரொமோட்டர்ஸே விற்கிறாங்க? எல்லாமே ரீட்டைல் தலையில கட்ட பாக்குறாங்களா? மார்க்கெட் இப்போ ஓவர் வேல்யூவா இருக்கா?
கரெக்ட். சி, இப்போ சிங்கப்பூர் டெலிகாம் வந்து பாரதி ஏர்டெல் அவங்களுடைய ஹோல்டிங்ல ஒரு பகுதியை வித்தாங்க. அதே மாதிரி அதற்கு பிறகு இண்டிகோ அதனுடைய கோ ப்ரொமோட்டர் அவர் வந்து அவருடைய ஹோல்டிங்ஸ்ல ஒரு பகுதியை வித்தாரு. திரும்ப இப்ப நேற்று பார்த்தா பேட் பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ ஐடிசியில அவங்களுடைய ஹோல்டிங்ல ஒரு பகுதியை வித்திருக்காங்க. எல்லாமே கணிசமான பகுதியை வித்திருக்காங்க. விற்றது சந்தை விலையில் கொஞ்சம் டிஸ்கவுண்டா வேற வித்திருக்காங்க. நேச்சுரலி அவங்க பெரிய அவ்வளவு குவான்டிட்டி விற்கும் பொழுது ஒரு புல்லிஷ் மார்க்கெட் ரொம்ப எக்ஸ்ட்ரீம் புல்லிஷா இருந்தா சந்தை விலையை விட கூடுதலாவே போகும். பட் சந்தை விலையை விட குறைஞ்சு போயிருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த வேல்யூவேஷன் ஹைன்னு பெரும் முதலீட்டாளர்கள் நினைக்கிறாங்க. இதை வாங்கக்கூடியவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்ப சந்தையில் இருக்கக்கூடிய விலை அதிகம், அதனாலதான் அதை விட குறைவா வாங்குறாங்க. ஐடிசி 430 ரூபாய்க்கு மேல வணிகமாகி கொண்டிருக்கும் பொழுது அதை வந்து 420க்கு கீழே வாங்கி 413 அப்படின்னு அவங்க பேஸ் பிரைஸே 400 தான் வைக்கிறாங்க. அப்படிங்கும் பொழுது இந்த மாதிரி இண்டிகோ விலை இறங்கு தான், அந்த விற்கப்பட்ட அன்னைக்கு விலை இறங்குனுச்சு கணிசமாக. அவங்க பிளாக் டீல்லாம் சந்தை விலையை விட குறைவாகத்தான் அது விற்கப்பட்டது. பாரதி ஏர்டெல் அப்படித்தான். இப்படி பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த கேள்வி எழாமல் இல்லை. ரெண்டு கேள்விகள் எழுகிறது. ஒன்று, ப்ரொமோட்டர்ஸோ அல்லது மேஜர் இன்வெஸ்டர்ஸோ விற்கிறாங்கன்னா அப்ப அவங்க வந்து இந்த விலை ரொம்ப அதிகம்னு நினைக்கிறாங்களா? அப்ப சிறு முதலீட்டாளர்கள் தலையில கட்டிட்டு போறாங்களா? நீங்க கரெக்டா கேட்டீங்க. அப்ப நம்ம வந்து என்ன பண்ணணும்? அப்ப நம்மளுமே இது விலை அதிகம்னு வித்துட்டு போகணுமா அப்படின்னு. இது அவ்வளவு நேர பிளாக் அண்ட் ஒயிட் அதுக்கு வந்து பதில் சொல்றது கொஞ்சம் கஷ்டம். பட் ஆனா அப்படி சொல்லணும்னு என்ன கழுத்துல கத்தி வச்சு கேட்டீங்கன்னா சொல்லுவேன், yes, the valuations are high. பொதுவாக இந்த தனிப்பட்ட பங்குகளை பத்தி நம்ம கமெண்ட் பண்ண முடியாது. பொதுவாக பல பங்குகளுடைய விலையில வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப ஹையா இருக்குங்கிறத நம்ம மறுப்பதற்கு இல்லை. அதனாலதான் ப்ரொமோட்டர்ஸ் வந்து விற்கிறதுக்கு வர்றாங்க.
அந்த ஒரு காரணத்தினால மட்டும் அது வந்து சுமாரான நிறுவனம்னோ அல்லது மோசமான நிறுவனம்னோ வருங்காலத்துல அவருடைய செயல்பாடுகள் நல்லா இருக்காதுன்னு சொல்ல முடியாது. இவங்க ஏன் விற்கிறாங்கன்னா, இப்ப இது வரைக்கும் ஏறின வேகத்திலேயே அடுத்த ஆண்டோ அதுக்கு வரக்கூடிய ஆண்டுகள்ல பெரிய அளவுல ஏற்றம் இருக்காது, அல்லது விலை நல்லா இருக்கும் பொழுது நம்முடைய பகுதியை விற்கிறதா, அதே விலை இறங்கும் போது வித்தா இன்னும் இறங்கும். சோ ஏறும் பொழுது வித்தா இப்ப 430 35 இருக்கையில வித்தா 420 15 கிடைக்கும். இதே 395 இருக்கையில வித்தா 360 ஆயிடும். அதனால கூட அவங்க விற்கலாம். So it does not mean that the performance is going to be bad or ஃபியூச்சர்ல குரோத்தே இல்லைனோ அப்படி நம்ம எடுத்துக்க முடியாது சிபி. அதை அது நான் எப்படி இது விலை அதிகம் ஒரு பக்கம் வேல்யூவேஷன் ஹைன்னு சொல்றேனோ அதே சமயத்துல வரக்கூடிய காலகட்டங்களில் இருக்கக்கூடிய வளர்ச்சி வந்து இந்த விலையை நியாயப்படுத்துவதாக கூட இருக்கலாம். அதனால பங்குக்கு பங்கு இது வேறுபடும். நம்ம வந்து அதை பொறுத்திருந்துதான் முதலீடு முடிவெடுக்கணும். இதுல குறிப்பாக வெளியேறவர் யாருன்னு பார்க்கணும். எஸ் வங்கியை பொறுத்தவரை அவர் அடமானம் வைத்த பங்குகள் எல்லாம் ஆக்ஷன்ல வந்து அவர் பணத்தை கட்ட முடியாமல் அல்லது பங்கு விற்பனைக்கு வந்து அவருடைய ப்ரொமோட்டருங்கிற ஸ்டேட்டஸ் கீழே போய் அந்த மாதிரி போனுச்சுன்னா நம்ம ரொம்ப கவலைப்பட வேண்டிய ஒரு விஷயம். இங்க core promoters are not exiting. இன்னமும் கூட வந்து நீங்க இண்டிகோனுடைய இன்னொரு ப்ரொமோட்டர் அவர் வந்து அவருடைய பங்கை வச்சிருக்காரு. அதே மாதிரி ஐடிசியில இங்க இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன்ஸ் தான் இன்னைக்கு தேதிக்கு வந்து மேஜர் ஹோல்டிங்ஸ், அவங்க எல்லாம் அதை பெரிய அளவுல வந்து விற்க ஆரம்பிக்கல. ஐடி பேட் வந்து அவங்களுடைய கோர் இதுல இருந்து அது விலகி இருக்கிறதுனால அவங்களால ஸ்டேக் இன்க்ரீஸும் பண்ண முடியல. சோ கண்ட்ரோல் இல்லை இந்த கம்பெனி மேல, இதனுடைய செயல்பாடுகள் மீது முழுமையாக அவங்களோட ஆதிக்கம் செலுத்த முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல சரி நல்ல லாபம் கிடைக்கும் பொழுது ஒரு பகுதியை வித்து பணத்தை எடுத்துக்கிட்டு போறது பெட்டர் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த முதலீட்டை வேறு எங்கோ வேறு வளர்ச்சி பணிகளுக்கு முதலீடு செய்வதாக இருக்கலாம். சோ ஒரு ஒட்டுமொத்தமாக இதை வந்து புறந்தள்ளவும் முடியாது. வேல்யூவேஷன் ரொம்ப சீப்பா இருக்குன்னு சொல்ல முடியாது. ஹை தான் பல நிறுவனங்களுடைய வேல்யூவேஷன்ஸ் ஹை டுவர்ட்ஸ் மோர் டுவர்ட்ஸ் ஹைல தான் இருக்கு. ஆனால் அது ரிலேட்டிவான ஒரு கமெண்டா தான் இருக்க முடியும். அது ஹையா லோவாங்கிறது வரக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய பெர்ஃபார்மன்ஸ் தான் ஜஸ்டிஃபை பண்ணும். சோ நம்ம முதலீட்டாளர்கள் என்ன முடிவெடுக்கணும்னா, வரக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான வளர்ச்சி தொடருமா, அந்த கோர் ப்ரொமோட்டர்ஸ் இன்னமும் கண்டினியூ ஆகிறாங்களா அதுல, ஏன்னா அதுல ரெண்டு ப்ரொமோட்டர்ல ஒரு ப்ரொமோட்டர் கோ ப்ரொமோட்டர் தான் வெளியே போறாரு, இன்னொரு ப்ரொமோட்டர் தொடர்ந்து இருக்கிறாரா, அவருடைய கடந்த கால செயல்பாடுகள் எப்படி, வளர்ச்சி எப்படி இருக்கும் எதிர்காலத்துல, இப்படிங்கிற விஷயம் அந்த அந்த துறைக்கான வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து தான் நம்ம முடிவெடுக்கணும். நிச்சயமா அவங்க வித்துட்டு போறதுனால நம்ம வித்துட்டு போகணும்னா அல்லது அவங்க வாங்குறதுனால நம்ம வாங்கணுங்கிறதோ காப்பி அடிக்கிற மாதிரி தவறான ஆளை பார்த்து காப்பி அடிச்சோம்னா அவர் ஃபெயில் ஆனா நம்மளும் ஃபெயில் ஆயிடுவோம்.
அதே மாதிரி IIP டேட்டாவும் வெளியாகிருக்கு, index of industrial production April மாசத்துக்கானது.
ஆமா,
அந்த தரவு என்னங்க சார் சொல்ல வருது?
அங்க அதுல பாத்தீங்கன்னா வந்து எல்லாமே, அதாவது மைனிங் அண்ட் குவாரிங் அல்லது பிரைமரி குட்ஸ்ன்னு சொல்லுவோம், அதுல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கு இல்லையா, அது கன்சூமர் நான் டியூரபிள்ஸ், இந்த மாதிரி எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி, இது எல்லாமே வந்து கம்பேரிட்டிவ்லி குறைவாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து வளர்ச்சி குறைந்திருக்கிறது. அதாவது வளர்ச்சி இல்லாமல் இல்லை, வளர்ச்சி குறைந்திருக்கிறது. கடந்த 8 மாதங்கள் இல்லாத அளவுக்கு குறைவாக 2.7% ஏப்ரல் மாதத்திற்கான இண்டெக்ஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரி ப்ரொடக்ஷன் சொல்றோம் இல்லையா, தொழில் உற்பத்தி குறியீடு 2.7% அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இது வந்து நிச்சயமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனால் இந்த ஒரு மாத எண்ணை மட்டும் எடுத்துட்டு நம்ம வந்து எந்த முடிவுக்கும் வர வேண்டியதில்லை. தொடர்ந்து 3 மாதங்கள்னா ஒரு காலாண்டு, அந்த மாதிரி 2 காலாண்டுக்கு மேல் இருந்தால்தான் வளர்ச்சி குறைவாக இருந்தாலோ குறைஞ்சிக்கிட்டே போனாலோ தான் நம்ம தேக்க நிலையை நோக்கி போகிறோமோ அப்படிங்கிற ஒரு கவலை ஏற்படும். அந்த சூழல் எப்படி இருக்குங்கிறது மே மாதம் ஜூன் மாதம் தகவல் வெளிவரும் பொழுது நம்ம பார்த்து முடிவுக்கு வரலாம்.
இன்னைக்கு மார்க்கெட் பாக்குறப்ப மெட்டல் ஸ்டாக் மட்டும் கொஞ்சம் ஏறி இருக்கு. அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரீசன் இருக்குங்களா?
சாதாரணமாக ரொம்ப விலை குறைஞ்சிருந்தா ஏறுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஒரு அடி வாங்கி இருந்ததுன்னா கரெக்ஷன் ஆயிருந்தா. பட் சமீப காலத்துல உலோகத்துறை பங்குகள் எல்லாமே ஏற்கனவே ஏறி இருக்கு. டாடா ஸ்டீலா இருக்கட்டும், செயிலா இருக்கட்டும், 103 ரூபா இருந்த செயில் வந்து 130 ரூபாய்க்கு அருகாமையில் வணிகமாகி கொண்டிருக்கு. அதே மாதிரி 130 ரூபாய்க்கு கீழே இருந்த டாடா ஸ்டீல் 160 ரூபாய்க்கிட்ட இருக்கு. JSW எல்லாமே அந்த மாதிரி ஏறி இருக்கு. ஆனால் அதற்கு மேலும் இன்னைக்கு ஏறி இருக்கு அப்படின்னா வந்து மிக முக்கியமான ஒரு காரணம் வந்து நியூயார்க்ல ஒரு ஃபெடரல் கோர்ட் அவங்க வந்து இந்த ட்ரம்பினுடைய டாரிஃப் பிளானை பிளாக் பண்ண அவங்க வந்து இதை வந்து கண்டிச்சிருக்காங்க. அதற்கு வந்து இந்த தடை விதிக்க திட்டமிட்டிருக்கிறார்கள். அவங்க வந்து இது தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக ஒரு 3 ஜட்ஜ் பேனல் அங்க அது வந்து அமெரிக்காவில் வந்து US court of international trade அப்படின்னு சொல்றது. அவங்க வந்து ட்ரம்ப் வந்து அவருடைய அத்தாரிட்டிக்கு மேல அதை மீறி செயல்பட்டிருக்கிறார். இந்த 1977 ஒரு ஆக்ட் ஒன்று இருக்கு, international emergency economic powers act அப்படின்னு. அதை வச்சு அவர் நேஷனல் எமர்ஜென்சின்னு டிக்ளேர் பண்ணி அதன் அடிப்படையில இந்த டாரிப்ஸை வந்து அவர் வந்து பாட்டிருக்காரு. இது தவறு. இதனால வந்து குளோபல் ட்ரேட் டிஸ்டர்ப்ட் ஆனதோடு மட்டுமல்லாமல் அமெரிக்காவினுடைய நம்பகத்தன்மையின் மீது கன்சிஸ்டன்சி ஆஃப் ட்ரேட் பாலிசி இருக்கு இல்லையா, ஒரு ஸ்திரத்தன்மை இல்ல. அப்பப்ப இப்படிதான் ஏற்றி இறக்கி விளையாண்டுகிட்டு இருக்காங்க, செத்து செத்து விளையாடுறதுங்கிற மாதிரி. ஒரு பைனான்சியல் மார்க்கெட் வந்து திடீர்னு ஏறிக்கிட்டு இருந்தது இறங்கி, இறங்குனது ஏறி, திடீர்னு 90 நாள் தள்ளி போடுறேங்கிறது, அப்புறம் குறைக்கிறேங்கிறது, இது மாதிரியானதெல்லாம் வந்து ஒரு ஒரு அமெரிக்காவை வந்து ரிசெஷனுக்கு தள்ளும், விலை ஏற்றத்துக்கு வழிவகுக்கும், பணவீக்கம் அதிகரிக்கும், பற்றாக்குறை அதிகரிக்கும், இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனால இதை செய்யக்கூடாதுன்னு கண்டிச்சிருக்காங்க. இதை எதிர்த்து ஒரு அப்பீலுக்கு போகலாம், அப்புறம் வந்து அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். அதை எப்படி அவர் கையாள போகிறார் அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஓகே.
இதன் காரணமாக தான் இன்னைக்கு வந்து உளவுத்துறை பங்குகள் அதிகரிச்சிருக்கலாம் நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு மார்க்கெட் பாக்குறப்பவும் ஒரு மாதிரி ஏறி இருக்கு. ஆனா ரொம்ப பெரிய லெவல்ல ஏற்றம்னு சொல்ல முடியல. நேத்து இறங்குனதுக்கு இன்னைக்கு ஏத்துன கொஞ்சம் ஏறி இருக்க மாதிரி தான் தெரியுது. பிராடர் மார்க்கெட்டும் பாக்குறப்ப அப்படிதானே சார் இருக்கு.
அப்படிதான் நீங்க sensex ல வந்து ஒரு 6 பங்குகள் மட்டும் விலை இறங்கி இருக்கு, மற்றதெல்லாம் ஏறி இருந்தால் கூட நிப்டி எடுத்துக்கிட்டா பெரிய மாற்றம் இல்லை. காலை துவங்கி மதியம் வரைக்கும் இறக்கத்துல தான் இருந்தது. மதியத்திற்கு பிறகு ஆசிய, ஐரோப்பிய, அமெரிக்க பங்கு சந்தைகள் ஒரு சிறிய ஏற்றத்துல இருந்ததுனால மீண்டும் இங்க ஒரு ரெக்கவரியை பார்க்க முடிந்தது. பட் அட்வான்ஸ் டிக்ளைன் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1க்கு 1. அப்பர் சர்க்கியூட் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு, 52 வீக் ஹை அதிகமா இருக்கு. செக்டார்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா வந்து எக்ஸப்ட் ஒரு 2 செக்டார் ரியாலிட்டி அண்ட் இதை தவிர பாத்தீங்கன்னா மற்ற எல்லாமே இன்னைக்கு வந்து ஏற்ற இதுல தான் இருக்குது, மிக்சடா இருக்கிறத பார்க்க முடிந்தது நம்ம. ஸோ I think குறிப்பாக FMCG, PSU bank இது ரெண்டு மட்டும் தான் சின்ன இறக்கத்துல இருந்தது, தவிர எல்லாமே இன்னைக்கு ஏற்றத்துல இருந்தது. நம்ம முன்னர் பேசுன மாதிரி ஐடி இது மெட்டல் துறை மட்டும் இன்னைக்கு 1%க்கு மேல இன்னைக்கு ஏறி இருந்ததுக்கு காரணத்தை பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ ஒரு மிக்சட் பேங்க் தான். அந்த 25,000 ரெசிஸ்டன்ஸ்ங்கிறது தொடர்ந்து இருந்துகிட்டு இருக்கு நிப்டியை பொறுத்த வரைக்கும். ரேஞ்ச் பவுண்ட்ல தான் இருக்குங்கிறத தான் நான் பாக்குறேன்.
commodity மார்க்கெட்டுங்க.
commodity பெரும்பாலும் கன்சாலிடேஷன் ஃபேஸ் தொடர்கிறது. குரூட் $62 கிட்ட இருக்கு, கோல்டு $3300 கிட்ட இருக்கு, சில்வர் $33 கிட்ட இருக்கு. அதே தான் பெரிய மாற்றங்கள் ஏதும் இல்லை. உள்ளூர் சந்தையிலையும் MCXலையும் பார்த்தோம்னா சில்வர் ஒரு 1% ஏறி இருந்தால் கூட அது வந்து ஒரு இறங்குனதனுடைய ஒரு பவுன்ஸ் பேக்கா தான் நான் பார்க்கிறேன். கோல்டுல பெரிய மாற்றம் இல்லை, கச்சா எண்ணெயிலையும் பெரிய மாற்றம் இல்லை.
Currency sir?
Currency almost flat, ஒரு 5 பைசா மட்டும் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு, 85 ரூபாய் 63 பைசான்னு. ஏன்னா சர்வதேச சந்தையிலும் US dollar index வந்து ஒரு சின்ன ஏற்றம், கிட்டத்தட்ட 100 தொட்டுக்கிட்டு இருக்கு. ரொம்ப நாள் நீண்ட நாள் ஒரு வாரத்திற்கு பிறகு நம்ம சொல்லலாம்ல, மேல மோர் தேன் 1 வீக் அது 100 கீழே இருந்தது, இப்ப 100 தாண்டி இருக்கு. இப்பதான் ஜஸ்ட் நம்ம பேசிக்கொண்டிருக்கும் பொழுது 100 தாண்டி இருக்கிறது ஜஸ்ட். ஸோ அதனால இங்க ஒரு 5 பைசா அதிகரிச்சிருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
நார்மலான ஒரு அதிகரிப்பு தான்.
ஆமா ஆமா.
ஏதாவது புதுசாக ஐபிஓ வருதுங்களா சார்? ஏதாவது வந்தது லிஸ்ட் ஆயிருக்குங்களா?
அந்த ஹோட்டல் லீலா அதனுடைய அந்த பேரண்ட் கம்பெனியுடைய ஐபிஓ விரைவில் லிஸ்டாக இருக்கு. பட் அது தவிர வேறு சில ஐபிஓஸ் இருக்கு. ப்ரோஸ்டாம் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் அப்படிங்கிற ஒரு ஐபிஓ, இது வந்து 50 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்குது. இது வந்து இன்னைக்கு முடிவடைகிறது. 50 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. பட் அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் வந்து 168 கோடி தான். அதனால வந்து இந்த 50 மடங்குங்கிறத பெருசா எடுத்துக்க வேண்டாம். ஸ்கோடா டியூப்ஸ்ங்கிற ஒரு ஐபிஓ நாளை முடிவடைகிறது. இது வந்து 5 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு ஏற்கனவே. அதே மாதிரி ஆஸ்டோனியா லேப்ஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஐபிஓ இதுவுமே வந்து 1.5 மடங்குக்கு மேல சப்ஸ்கிரைப் ஆயிடுச்சு ஆல்ரெடி. நாளை தான் முடிவடைகிறது. பட் அவங்களுக்கு வேணுங்கிறது 37 கோடி தான் திரட்ட இருக்கிறார்கள். ஸ்கோடா கூட 220 கோடி தான். இது எல்லாமே அவங்களுடைய ரெக்குவயர்மெண்ட் குறைவா இருக்கு. பெரும்பாலும் எஸ்எம்இ ஐபிஓங்கிறதுனால அது வந்து குறைவாக இருக்கிறத தான் நான் பாக்குறேன். பட் இதை ரொம்ப சிக்னிபிகண்டா நம்ம ரீட் பண்ண வேண்டியதில்லை.
Q4 ரிசல்ட்டுங்க.
நிறைய வந்திருக்கு. இதுல முக்கியமான ஒன்று ரெண்டு மட்டும் பார்க்கலாம். சம்வர்தனா மதர்சன் இன்டர்நேஷனல், இது நிகர லாபம் வந்து 23% குறைவாக 1115 கோடின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெவென்யூ 8% ஏறி இருக்கு. காஸ்ட் இஷ்யூஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர ஓலா எலக்ட்ரிக், இது வந்து நெட் லாஸ், நிகர நஷ்டம் வந்து அதிகரிச்சிருக்கு, 870 கோடியாக அதிகரிச்சிருக்கு. அதை விட கவலை அளிக்கக்கூடிய விஷயம், ரெவென்யூ 62% வீழ்ச்சி அடைந்து 611 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நெட் லாஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து 416 கோடியாக போன வருஷம் இருந்தது. இந்த காலாண்டுல இப்ப 870 கோடியாக அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ வந்து 1598 கோடியாக இருந்த விற்று வரவுங்கிறது இப்ப 611 கோடியாக குறைஞ்சிருக்கு. வியாபாரமே ரொம்ப குறைவா இருக்கு, நஷ்டம் அதிகரிச்சிருக்கு. ஸோ நிச்சயமாக இது ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒரு ரிசல்ட்டா தான் நான் இதை பாக்குறேன். ஒரு நிறைய காரணங்கள் சொல்லியிருக்கிறார்கள். நம்ம வெர்டிகல் இன்டகிரேஷன், நிறைய R&Dல ஃபோக்கஸ் பண்றோம், Profit னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எவ்வளவு நம்பகத்தன்மை உடையதுங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். அது போக இன்னொரு விஷயம், சுஸ்லான் எனர்ஜி. இதுல ஒரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ரிசல்ட்டை விட்டுருங்க. ரிசல்ட் வந்து அவங்களுடைய Profit, இப்ப நீங்க ஹெட்லைன் பாத்தீங்கன்னா Profit வந்து 365% அதிகரித்து 1182 கோடி ரூபாய் அப்படின்லாம் பேப்பர்ல போடுவாங்க. நீங்க அதை பத்தி கொஞ்சம் you take it with pinch of salt. 365% அதிகரிச்சிருக்குன்னு நிச்சயம் லாபம் அதிகரிச்சிருக்கு, அதை மறுப்பதற்கு இல்லை. ஆனால் அந்த 1182 கோடியில நீங்க வந்து 600 கோடியை கழிச்சிடணும். ஏன்னா அது வந்து ஒரு டிஃபர்டு டாக்ஸ், அதுல இருந்து வந்த கெயின். டிஃபர்டு டாக்ஸ் அப்படின்னு அது ஒன் டைம் கெயின். நம்ம முன்னாலே சொல்லியிருக்கோம், ஒரு காலாண்டுலயோ ஒரு ஆண்டுலயோ ஒரு முறை மட்டும் வரக்கூடிய லாபம் ஏதாவது இருந்தால் அந்த லாபத்தை அல்லது நஷ்டத்தை ரிமூவ் பண்ணிட்டு நார்மலைஸ்டு ரிட்டர்ன்ஸ் ஒண்ணு இருக்கு, அதை தான் பார்க்கணும். இதுதான் சாதாரண காலகட்டத்தில் அதுக்கு வருவாயா இருந்திருக்கும் அல்லது இழப்பாக இருந்திருக்கும் அப்படின்னு அதை கழிச்சிட்டு பார்க்கணும். அந்த மாதிரி இந்த 600 கழிச்சிட்டு பார்த்தா 582 கோடி. இந்த 600 என்ன அப்படின்னா டெஃபர்டு டாக்ஸ், அதன் மூலமாக வந்த லாபம். டிஃபர்டு டாக்ஸ் அப்படின்னா என்னன்னா, நம்ம அக்கௌண்டிங் பண்ணையில நம்ம அக்கௌண்டிங் மெத்தட்ல ஒரு அக்கௌண்ட் பண்ணுவோம். இன்கம் டாக்ஸுக்கு வேறு மாதிரியான அக்கௌண்ட், அவங்க லாபத்தை வேறு மாதிரியாக கணக்கிடுவார்கள். அதன் அடிப்படையில நம்ம வந்து இன்கம் டாக்ஸ் கட்டணும். சோ இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்ம வந்து டெஃபர்ட் டாக்ஸ்னு சொல்லுவோம். அதை நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணுவோம். அது அடுத்த ஆண்டு அதை கட்ட வேண்டியதுலன்னு வரும் பொழுது போன வருஷம் நம்ம செலவாக எழுதின அந்த 600 கோடியை இந்த வருஷம் வரவாக லாபமாக வைப்போம். அடுத்த வருஷம் இந்த 600 கோடி வராது திரும்ப. ஒருவேளை இந்த வருஷம் திரும்ப ஏதாவது ப்ரொவிஷனிங் பண்ணா அது அடுத்த வருஷம் வரலாம். சோ அந்த மாதிரி வந்து 600 கோடி அப்படிங்கிறத அந்த அக்கௌண்டிங்க்கும் நார்மல் அக்கௌண்டிங்க்கும் அந்த இன்கம் டாக்ஸ் அக்கௌண்டிங்க்கும் உள்ள டிஃபரன்ஸா வந்து 600 கோடியை டெஃபர்ட் டாக்ஸா போன வருஷம் அக்கௌண்ட் பண்ணியிருந்ததை, போன வருஷமா அதுக்கு முந்தைய ஆண்டான்னு எனக்கு சரியா தெரியல, பட் அதை வந்து இப்ப ரிவர்ஸ் பண்ணதுனால அது ஒரு கெயின் வந்திருக்கு. அதனால அதை ரிமூவ் பண்ணிட்டு பார்க்கணும். சோ இந்த டெஃபர்ட் டாக்ஸ்னா என்னங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது நார்மலைஸ்டு ரிட்டர்ன்ஸுக்கு தான் நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்கணும். போன ஆண்டோடு இந்த ஆண்டு இந்த மாதிரி ஒன் டைம் லாஸையோ ப்ராஃபிட்டையோ நம்ம கணக்குல எடுத்துக்க கூடாதுங்கிறது இதுல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் சொல்ல வந்தேன்.
சார் இன்னைக்கு விருது கொடுங்க சார் ட்ரம்ப்புக்கு.
ட்ரம்ப்புக்கு நீங்களே கொடுத்துருங்க.
நான் சாய்ஸ் வேணா சொல்றேன் சார், ஆனா நீங்க கொடுத்தா சார் நல்லா இருக்கும்.
சொல்லுங்க.
மாப்பு வச்சுட்டாங்க ஆப்பு, எதையும் பிளான் பண்ணி பண்ணணும், என்ன ஃபீலிங்கா அப்படின்ட்டு ஆட்கள் கேக்குற மாதிரி.
எனக்கு மனசுக்கு பிடிச்சது மாப்பு வச்சுட்டாங்க ஆப்பு. ஆனால் நம்ம நிகழ்ச்சியினுடைய தராதரத்துக்கு அது ஒத்து வராதுங்கிறதுனால அந்த ரெண்டாவதா சொன்னீங்கல்ல, அது என்ன சொல்லுங்க?
எதையும் பிளான் பண்ணி பண்ணணும்,
அதுதான், எதை செஞ்சாலும் பிளான் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிற அவார்டை நம்ம கொடுக்கலாம் அவருக்கு.
ஓகே சார், சிறப்புங்க சார், சிறப்புங்க சார். நேர்கள் தொடர்ந்து ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நிறைய கேள்விகள் உங்களுக்கு தோன்றதெல்லாம் கேளுங்க, வீக்கெண்ட்ல டிஸ்கஸ் பண்றோம்.
நிச்சயமா நேயர்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அது வந்து நிகழ்ச்சிக்கு மெருகூட்டுவதா நான் எப்போதுமே எடுத்துக்கிறேன். பாசிட்டிவா எடுத்துக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் அதை நம்ம தொடர்ந்து எதிர்பார்ப்போம்.
நிச்சயம் சார், ரொம்ப நன்றி sir. Thank you so much sir.
நன்றி.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.